அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து நட்சத்திரங்கள் வந்து ஒரு தன்னுடைய நிலையிலிருந்து வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்ப ஒவ்வொரு நட்சத்திர நபர்களையும் வந்து எப்படி டீல் பண்ணினால் எப்படி டீல் பண்ணினா அவங்க வந்து நம் வசப்படுவார்கள். இப்ப நம்ம நட்சத்திரங்கள், நம்மளுடைய கிரகங்கள் வந்து ஒவ்வொரு பாதசாரத்துல பாதசாரத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த பாதசாரம் என்பது அந்த நட்சத்திரம் உட்கார்ந்ததோடைய இதே அதுதான். இப்ப சூரியன் அசுவதியில் உட்கார்ந்துருக்காருன்னா வந்து அவர் அசுவதிக்கு உண்டான கேரக்டர்ல தான் மாதிரி தான் வந்து செயல்படுவாரே தவிர சூ சுயசாரத்துல உட்கார்ந்தா தான் சூரியன் வந்து சூரியனாக செயல்பட முடியும். அப்ப அடுத்தவர்கள் வீடு, அதில் கொடுத்திருக்கிற வந்து சாரம், இதை வச்சு தான் அவங்க வந்து பரிமளிக்க முடியுமே தவிர வேற ஒன்றை வைத்து வந்து என்ன சொன்னா பரிமளிக்க முடியாது. அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா, முடிஞ்ச வரைக்கும் எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்றதுக்கு பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வீடியோவோட லென்த்தை பொறுத்தளவுல சொல்றேன். இப்போ ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காங்க அல்லது உத்தரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காங்கன்னா அவர்களுடைய கேரக்டர் ஃபுல்லாவே வந்து என்ன சொன்னா சூரியனுடைய ஆதிபத்தியமாகிய முறைத்தல், ஆணவத்தோடு இருத்தல், கௌரவமாக இருத்தல், எதை பற்றி வந்து don't care அப்படின்னு சொல்லக்கூடியது, நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல தான் இவங்க இருப்பாங்க. நீங்கள் நல்லா பரிச்சித்து பாருங்க. அப்போ ஒரு ஒருத்தருடைய பிறப்பு நட்சத்திரம் ரோகிணி உத்திரட்டாதி இப்படி இருந்தால் வந்து அவங்க வந்து எப்பயுமே அந்த கேரக்டர் வந்து அப்படித்தான் இருக்கும். அப்ப இவர்களை வசப்படுத்துவது என்ன, எப்படி வசப்படுத்துவது அப்படின்னா பெரிய மனிதர்களுடைய ரெக்கமெண்டேஷனோட இவங்ககிட்ட போனோம்னா, இப்போ ரோகிணிலேயோ ரோகிணியோ உத்திரட்டாதியிலோ பிறந்தவங்க பெரிய ரெக்கமெண்டேஷனோட போனோம்னு வைங்களேன். இந்த பெரிய ரெக்கமெண்டேஷன் என்பது என்ன சொன்னா, சமூகத்தில் வந்து செல்வாக்கு உள்ள நபர்கள், சமூகத்தில் வந்து பிறரால் மதிக்கப்படக்கூடிய பெரிய நபர்கள், அந்த நபர்கள் மூலமாக இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு போனோம்னா, சரி நீங்க சொல்லிட்டீங்களா நான் வந்து செஞ்சு கொடுத்துறேன் அப்படிம்பாங்க. இது இன்று வரைக்கும் உள்ள ஒரு விதி.
சரி, தெய்வ ரீதியாக எந்த கிரகத்தை வந்து நீங்க பிடிச்சா இவங்க வசப்படுவாங்கன்னா, ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களையும், ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. நீங்க அந்த நட்சத்திரத்திடம் இருந்து அதோடைய சாரம் சாரம் இந்த இந்த ரோகிணிலேயோ உத்திரட்டாதிலேயோ ஒரு கிரகம் இருந்து விட்டால் இவங்ககிட்ட இருந்து வெற்றியை பெறுவதற்கு யாரை கும்பிடணும் அப்படின்னா சூரியனை கும்பிடுங்க. சூரியனை கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா என்ன சொல்றான்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பா மாற்றம் வரும். அப்ப இதெல்லாம் தெரியாம தான் நம்ம இன்றைக்கு கோவில்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நேத்தெல்லாம் வந்து எங்க ஊர்ல முருகன் கோயில்ல அந்த வழியாக நடந்து போக முடியல, அவ்வளவு கூட்டம். என்னடா வந்து என்ன சொன்னா அங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியல. நாங்க முப்பது வருஷம் முப்பத்தி முப்பது வருஷத்துக்கு மேல அங்க இருக்கோம். என்னடா இருக்கு, என்ன வந்து இவ்வளவு கூட்டம், ஏன் மக்கள் இவ்வளவு தூரத்திற்கு அலையலையா அலையலையா வந்துட்டு இருக்காங்க? அப்ப இன்னும் வந்து அவர்களுடைய தேவைகள் நிறைவேறவில்லை. அப்ப கோயிலுக்கு போற வந்து சும்மா வந்து ஜாலியா போறது கிடையாது. அப்ப கோயிலுக்கு போறவங்க வந்து ஜாலியா போறது கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க என்ன செய்யறாங்க, ஏதோ ஒரு கோரிக்கையை முருகனிடம் வைக்க போகிறார்கள். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி வைக்க போகிறார்கள். அப்ப அதற்காகத்தானே அந்த கூட்டம் இருக்குது. பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம், டூ வீலர்களும் வந்து பயங்கரமா இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நம்ம ஊர்ல வந்து என்ன சொன்னா இவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னா முருகன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தியாக ஆகிவிட்டாரு அப்படின்னா நமக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அப்ப ரோகிணி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிறந்தவர்களை பெரிய மனிதர்களுடைய ஒரு தூது மூலமாக வெற்றி கொள்ளலாம். ரோகிணி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகங்கள் உட்கார்ந்தால் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ணி அதோ அந்த இந்த ரெண்டு நட்சத்திரத்திற்குண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான தன்மையுடைய இதுல நாம் வெற்றி பெறலாம். இது ஒரு கணக்கு, அற்புதமா இருக்கும், நீங்க பரிச்சித்து பார்க்கலாம். அதே சமயத்துல புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், சதயம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் தாய் தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் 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 மூலமாக பெண் மூலமாகனா ஒரு தாயான பெண் மூலமாக, தாயோடைய தன்மைக்கு ஈக்குவலான ஒரு பெண் மூலமாக இந்த நபர்களிடம் போய் வந்து ஒரு காரியம் சாதிக்கணும்னா அன்பாக பேசி, அழகாக பேசி, தாயுள்ளத்தோடு பேசினால் இந்த நாலு நட்சத்திரம் புனர்பூசமும் சுவாதியும் அவிட்டமும் சதயமும் சரண்டராயிரும்.
சரண்டர் ஆயிரும். சரண்டர் ஆகாமலாம் போகாது. சரண்டர் ஆகி சரி சரி பண்ணி சரி பண்ணலாம். அப்ப இதே புனர்பூசத்திலேயோ சுவாதியிலேயோ அவிட்டத்திலேயோ சதயத்திலேயோ ஒரு கிரகம் உட்கார்ந்தால் அம்பிகை வழிபாடு பண்ணணும். அம்பிகை வழிபாடு பண்ண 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 என்ன சொல்றான்னா, அம்பிகை என்று சொன்னால் சந்திரன், சந்திரன் தான். அம்பிகை வழிபாடு பண்ணுவதனாலும் மூன்றாம் பிறை ஐந்தாம் பிறை இந்த பிறை வழிபாடு பண்ணுவதனாலும் பௌர்ணமி காலங்களில் வந்து கிரிவலம் வருவதனாலும் இந்த நான்கு நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து டேக்கிள் பண்ணிடலாம். இதுல உங்களுக்கு கிரகம் இருந்தால் பரிச்சித்து பாருங்கள், நூறு பெர்சன்ட் வந்து உண்மையாகவே நூறு பெர்சன்ட் நடக்கும். இது ஒரு ஆராய்ச்சி பதிவு. அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தவன்ட்ட ஒரு காரியம் சாதிக்கணும், அதுல ஒரு கிரகம் இருக்குது. சுவாதியில போய் பிறந்தவன்ட்ட ஒரு காரியம் சாதிக்கணும், அதுல ஒரு கிரகம் இருக்குது. அபிட்டத்துல போய் பிறந்தவன்ட்ட ஒரு கிரகம் இருக்குது. சதயத்துல போய் பிறந்தவன்ட்ட ஒரு அந்த கிரகம் ஒன்று உட்கார்ந்து விட்டால் தாய் என்று சொல்லக்கூடிய பெண்களை வைத்து வந்து இவங்ககிட்ட போய் காரியம் சாதிக்கணும். தாய்னா என்ன செய்வா? அப்பான்னா ஒரு தடவை சொல்லுவாரு, அதுக்கு மேல என்ன என்ன செய்ய முடியும், கேட்க மாட்டேங்க அப்படின்ட்டு போயிடுவார். தாய்னா ஐயா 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 சொல்றதை கேளு அப்படின்னா கொஞ்சம் இறக்கம் வரும் இல்லையா? அந்த மாதிரி கேரக்டர் இவங்ககிட்ட இருக்கு. தாய் அதாவது இவர்கள் ச சந்திரனுடைய தன்மை உடையவர்கள். அப்ப இவர்கள் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பெண்ணால் சரி கொண்டு வரலாம். அதே சமயத்தில் இந்த நாலு நட்சத்திரத்தில் வந்து கிரகம் உட்கார்ந்தால் அம்பிகை வழிபாடு பண்ணுங்க, பௌர்ணமி கிரிவலம் வாங்க, சந்திர வழிபாடு பண்ணுங்க. இந்த நாலு நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் அப்பட்டமா உங்களுக்கு நூறு பெர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் வேலை செஞ்சிடும். அதற்கடுத்து மகத்தில் உட்கார்ந்திருந்தாலும் மகம், பூரம், பரணி இந்த மூன்று நட்சத்திரங்களில் இருப்பவர்கள், இந்த மூன்று நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறவங்க, இந்த மூன்று நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தாலும் செவ்வாய் ஆதிபத்தியமுடைய கொஞ்சம் கம்பீரமான தன்மையுடைய சமூகத்தில் வந்து ஒரு கம்பீரமான ஆள் அடிமைகளை வைத்திருக்கின்ற செவ்வாய் ஆதிபத்தியமுடைய நபர்கள் மூலமாக இந்த நபர்களிடம் காரியத்தை சாதிச்சிடலாம். அதாவது வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு தலைமை தலைமை பண்பு உடையவர். அதே சமயத்துல இது சரிப்பட்டு வரலைன்னா அத்தாரிட்டி, இது செய்யறையா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடியதுதான் செவ்வாய். அப்ப இந்த மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், பரணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்கள் நூறு பெர்சன்ட் வந்து சக்சஸ் ஆயிரும். அப்ப மகம், பூரம், பரணி செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தோடைய தன்மை உடையது. அப்ப செவ்வாயோடைய ஆதிபத்தியமுடைய தன்மையை வந்து வழிக்கு கொண்டு வர வேண்டும், அந்த மூர்க்கத்தனத்தை சரி பண்ண வேண்டும் அப்படின்னா மூர்க்கனுக்கு மூர்க்கனை விடணும். அப்ப கிரகம் இதில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணி இந்த மூணு நட்சத்திரங்களில் உட்கார்ந்த கிரகத்தை வந்து சாதிச்சிடலாம், காரியத்தை சாதிச்சிடலாம். அதுக்கடுத்து கார்த்திகை, விசாகம், பூரட்டாதி, பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களாக இருந்தாலும் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த கார்த்திகை, விசாகம், பூரட்டாதி, பூராட நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக இவர்களிடம் காரியத்தை சாதிக்கலாம். நண்பர்களை வச்சு வந்து காரியம் சாதிக்கலாம். உங்க ஃப்ரெண்டு தான் நாம இன்னைக்கு சொல்லுங்க, அவர் சொன்னா கேட்பார்ல அப்படின்னு சொன்னா வந்து ஃப்ரெண்டு சொன்னா கேட்டுக்கிடுவோம். சரி, ஏழை ம மனைவி அல்லது கணவர், இந்த ரெண்டு ரெண்டு பக்கத்துல வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். அப்ப அதற்கடுத்து பெருமாள் வழிபாடு பண்ணுவதனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகமும், விசாக நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகமும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகமும், பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிற கிரகமும் புதன் ஆதிபத்தியம் உடையது. அப்ப புதன் ஆதிபத்தியம் உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும்? பெருமாள் வழிபாடு பண்ணணும். என்கிட்ட வந்து ரெண்டு பேரும் வேலை இருக்காங்க, ஒருத்தன் பூரட்டாதி, ஒருத்தன் பூராடம். நான் புதனுடைய ஆதிபத்தியம் உடைய ஆளு, அவனுக்கு வந்து ஒத்து போகும். என்ன சொன்னாலும் பேசாம கிடப்பானுங்க. ஏன்னா பத்து வருஷமா உட்காந்துருக்கானுங்க. காரணம், அவர்களுடைய இயல்பு புதனுடைய ஆதிபத்தியம் உடையது. அந்த நட்சத்திரத்துடைய இயல்பு புதனுடைய ஆதிபத்தியம் உடையது. அப்ப அந்த புதனுடைய ஆதிபத்தியம் உடைய ஒரு ஒருத்தர்ட்ட வந்து பத்து வருஷமா நிரந்தரமா அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு போறாங்க. அப்படிங்கும்போது இதை நாம் நம்பித்தான் ஆகணும், நம்பாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று. அதற்கடுத்து அசுபதி பூசம் அஸ்தம். இந்த அசுபதி பூசம் அஸ்த அஸ்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஆதிபத்தியமுடைய அசுபதி நட்சத்திரத்திலேயோ பூச நட்சத்திரத்திலேயோ அஸ்த நட்சத்திரத்திலேயோ போய் வந்து ஒரு ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவனிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் குரு ஆதிபத்தியமுடைய குரு ஆதிபத்தியமுடைய நான்கும் கற்று தெளிந்த ஒரு நபர் போய் வந்து ஐயா இப்படியாமல இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னா, அப்படி நீங்க சொல்லிட்டீங்களையா நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிமா. அதே சமயத்துல அசுபதி பூசம் அஸ்தத்தில் வந்து கிரகம் இருந்தால் ஜீவசமாதி வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியம் கண்கூடாக சக்சஸ் ஆகும்.
இதை நீங்க வந்து என்ன சொன்னா பரீட்சித்து கண்டிப்பா பார்க்க பாருங்க, கண்டிப்பா பிரச்சனையே இருக்காது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மிருகசீரிடம் சித்திரை அனுசம் ரேவதி. இந்த மிருகசீரிடம் சித்திரை அனுசம் ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் பெண்ணால் இவர்களிடம் ஒரு காரியத்தை சாதிக்கலாம். இப்ப என்னன்னா சுக்கிரன். அப்ப மிருகசீரிடம் சித்திரை அனுசம் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் ஒரு ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னோம். ஒரு பெண்ணை அனுப்பி வந்தேன்னு சொன்னா அவர்களுக்கு வேண்டியவர்களை அனுப்பி அந்த காரியத்தை சா சாதிக்கலாம். சரி, இந்த மிருகசீரிடம் சித்திரை அனுசம் ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன செய்வீங்க? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ண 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 உங்களுடைய ஜாதகத்தில் மிருகசீரிடம் சித்திரை அனுசம் ரேவதி நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அது நூறு பெர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருவாதிரை ஆயில்யம் கேட்டை மூலம். திருவாதிரை ஆயில்யம் கேட்டை மூலம் இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து யார் பிறந்திருந்தாலும் வயோதிக மனிதர்கள் இவர்களிடம் ஒரு சொன்னா கேட்டுக்கிடும். வயோதிக மனிதர் தான் சொல்லணும். வயோதிக மனிதர் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவர் வயோதிக மனிதர். அந்த மனிதர் சொன்னால் கேட்பாங்க. அதே மாதிரி திருவாதிரையிலேயோ ஆயில்யத்திலேயோ கேட்டையிலேயோ மூலத்திலேயோ ஒரு கிரகம் இருந்தால் சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணணும். சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கிற சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இதுதான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இதுல ஒரு மூணு நட்சத்திரம் விடுபட்டது. உத்திராடம், திருவோணம், உத்திரம். அப்ப இந்த உத்திராடம், திருவோணம், உத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ ஒரு உத்திராட நட்சத்திரத்துக்காரன்ட்ட போய் வந்து நீங்க எப்படி சாதிப்பீங்க, எப்படி உங்களால சாதிக்க முடியும் அப்படின்னா, எப்பயுமே இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து இருக்கிறதுலே ஒரு வலிமையான நட்சத்திரம். அப்ப இந்த வலிமையான நட்சத்திரத்தில் போய் பிற பிறந்த ஒருத்தர் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையவராக, எந்த கிரக ஆதிபத்தியம் உடையவராக இருப்பார் என்று ஆராய்ச்சி செய்து பார்க்க பார்க்கும்போது இவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்துல வந்துருவாங்க. உத்திராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்துல வருவாங்க. அப்ப ஒரு வயதான ஸ்தானத்தில் உள்ள ந நபர்கள் சொல்லும்போது இவங்க கேட்டுக்கிடுவாங்க. அப்ப இவர்களை இவர்களை வயப்படுத்துவதற்கு இவர்களுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம், இந்த உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் வந்து எப்பயுமே சூரியனுடைய வழிபாடு பண்ணணும். பண்ணினால் இந்த நட்சத்திரம் வசப்படும். அதற்கடுத்து திருவோணம். திருவோணம் இதுல வந்து வரல. அப்ப அந்த திருவோணம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய நட்சத்திரம் வந்து எப்பயுமே இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். ஆக்சுவலா சந்திரனுடைய நட்சத்திரம். இதோடைய கேரக்டர் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோம்னா புதனுடைய ஆதிபத்தியத்தில் வரும். அப்ப புதனுடைய ஆதிபத்தியத்துல போய் இருக்கிற காரணத்தினால புதனுடைய ஆதிபத்தியமுடைய புதனுடைய ஆதிபத்தியமுடைய மாமன் உறவு முறை, மாமன் உறவு முறை, அந்த மாமன் உறவு முறையுடைய நபர்கள் வந்து இவர்களிடம் பேசி வந்து ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். அதே சமயத்தில் இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுவதனால் திருவோண நட்சத்திரத்தை இருக்கிற கிரகம் வேலை செய்யும். அதுக்கடுத்து உத்தரம். உத்தரம் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த சூரியனுடைய நட்சத்திரம் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய மனோநிலை உள்ளது. சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு மனோநிலை உள்ளது. அப்ப சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு மனோநிலை உள்ளது அப்படின்னு சொல்லி வரும்போது தாய், அதாவது வந்து இரண்டு குழந்தைகளுக்கு தாய் அப்படின்னு சொல்லி அந்த அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிச்ச ஒரு தாய், கல்யாணம் முடிச்சு பேரம்பேத்தி பார்த்த தாய் வந்து என்ன சொன்னான்னா இந்த நட்சத்திரக்காரர்களிடம் வந்து ஒரு காரியம் சாதிக்கணும்னா சொன்னாங்கன்னா வந்து அதுக்கு வந்து பெரிய ஆள் அப்படிங்கிற மதிப்பு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் இந்த உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சந்திர வழிபாடு பண்ணும்போது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக குறையும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால எல்லாரும் வந்து இது ஒரு ஜோதிடத்தினுடைய ஆராய்ச்சி தான். அப்ப இந்த ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா நீங்கள் எல்லாரும் இதை வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, எந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகத்துடைய ஒரு நட்சத்திரத்துடைய சாரம் வாங்கியிருக்கும். அந்த நட்சத்திரத்துடைய சாரம் வாங்கியிருக்கும் போது அதை இயக்கக்கூடிய சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பது இது வந்து ஒரு புதிதான ஒரு முறைதான். இந்த புதிதான ஒரு முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நீங்க என்ன செய்யுங்க, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஏத்துக்கிடுங்க. ஒர்க் அவுட் ஆகலையா கடந்து செல்லுங்கள். எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. நான் இதெல்லாம் பரிச்சித்து பார்த்துட்டு தான் பரிச்சித்து பார்த்துட்டு தான் விளக்கமாக ஒரு வீடியோ போடணும் இல்லையா? பொதுவாக வந்து இன்னென்னது இன்ன கேரக்டர் அப்படின்னு நம்ம சொல்றதை விட எப்பயுமே ஜோதிடத்துக்குள்ள போய் அந்த ஜோதிடத்திற்குள்ள வந்து நமக்கு என்ன அனுபவம் கிடைக்குது, இதுல என்ன அமைப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கணும். அப்ப ஒவ்வொன்றும் என்ன சொல்றாங்கன்னா வந்து மனிதனாலும் ஒரு நட்சத்திரக்காரனை வசப்படுத்த முடியும், தெய்வத்தாலும் வசப்படுத்த முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.